ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். மகாபாரதத்தில் பீஷ்மர் யுதிஷ்டருக்கு சொன்ன ஒரு மீனின் கதை. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்குன்னு இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு நகரத்தை உருவாக்குனாங்க. அந்த நகரம் உருவாக்கி முடிஞ்ச உடனே அதுக்கு அரசராக யுதிஷ்டரை அரியணையில அமர்த்தலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்றாங்க. முடிசூட்டு விழாவும் ஏற்படுத்துறாங்க. அந்த முடிசூட்டு விழாவிற்கு யுதிஷ்டரை வாழ்த்துறதுக்காக ஆன்றோர்கள், சான்றோர்கள், மிகப்பெரிய புலவர்கள் எல்லாரும் வர்றாங்க. அப்ப பீஷ்மரும் அந்த முடிசூட்டு விழாவிற்கு வர்றாரு. உடனே பீஷ்மரை பார்த்த உடனே அந்த யுதிஷ்டர் வந்து பீஷ்மரோட காலில் விழுந்து வணங்குறாரு. அப்ப பீஷ்மர் வந்து யுதிஷ்டருக்கு ஆசீர்வதிச்சுட்டு ஒரு அறிவுரையும் சொல்றாரு. அந்த அறிவுரை தான் இந்த மீனின் கதை. அதாவது ஒரு ஒரு அழகிய குளம். அந்த குளத்துல வந்து நிறைய மீன்கள் வாழ்ந்து வருது. அதுல ஒரு மூணு மீன் மட்டும் வந்து நண்பர்களா இருக்கு. அதுல முதல் மீன் வந்து எப்பவுமே ரொம்ப தெளிவா இருக்கும். தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கறத வந்து எப்போதும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு முடிவெடுத்து நல்ல திறமையோட செயல்படக்கூடிய அந்த மீன். இரண்டாவது மீன் வந்து தனக்கு ஆபத்து வரும்போது எதை பத்தியும் யோசிக்காம சட்டுன்னு முடிவெடுக்கிற ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கிற ஒரு மீன். மூணாவது மீன் வந்து எதை பத்தியும் கவலைப்படாது, என்ன நடந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு ரொம்ப சோம்பேறித்தனமான ஒரு மீன். காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கும் எல்லாத்தையும். எப்படியோ இந்த மூணு மீன்களும் வந்து அந்த குளத்துல நண்பர்களா இருந்துட்டு இருக்காங்க. இப்படியே ரொம்ப சந்தோஷமா அந்த மீன்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த மூணு மீன்களும் ஒரு கூட்டத்தை கூட்டுது. அப்ப முதல் மீன் சொல்லுது, என்னன்னு தெரியல நண்பர்களே, இந்த மூணு நாலு மாசமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த குளத்துல தண்ணி வத்துக்கிட்டே இருக்கு, வெயில் காலமும் ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம்ம இந்த குளத்துல இருக்கிறது அவ்வளோ நல்லதில்லை, நம்ம உயிருக்கே ஆபத்தா வந்துரும், இந்த குளத்துல இருக்க தண்ணி வத்தி போயிடுச்சு அப்படின்னா எப்பயாவது ஒரு தடவை அந்த ஆத்துல இருந்து அந்த மதகு வழியா தண்ணி திறந்து விடுவாங்க, அந்த சமயமா பார்த்து நம்ம தப்பிச்சு எதிர்நீச்சல் போட்டு அந்த தண்ணி வர்ற வழியா போயிட்டோம் அப்படின்னா வேற ஒரு குளத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு அந்த மற்ற ரெண்டு மீன்களும் என்ன சொல்லுது, நீ எப்பவுமே எதையாவது நினைச்சுக்கிட்டே இருப்ப, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்ப, உன்னோட கற்பனை திறன் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதெல்லாம் தண்ணி வத்துற மாதிரியெல்லாம் தெரியல, நாங்களும் இந்த குளத்திலே தானே இருக்கோம், நீ போறதுன்னா போ, நாங்கெல்லாம் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே அந்த முதல் மீன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்த பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படலை.
இது தன்னோட வாழ்க்கையை நினைச்சு எதிர்நீச்சல் போட்டு மதகு திறந்த உடனே பக்கத்துல இருக்க குளத்துல போய் தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே கொஞ்ச காலம் போய்கிட்டு இருக்கு. மற்ற ரெண்டு மீன்களும் அந்த குளத்துல இருக்கு. அப்ப அந்த ரெண்டு மீன்களும் பேசிக்குது. அந்த ரெண்டாவது மீன் சொல்லுது, ஆமா அவன் முதல் மீன் சொன்னது வந்து உண்மைதான், நானும் பா கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், இந்த குளத்துல நீர் வத்திக்கிட்டே தான் இருக்கு. அவன் சொன்ன மாதிரியே எதிர்நீச்சல் போட்டு அந்த மதகு திறக்கும் போது நம்ம வேற குளத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த மூணாவது மீன் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ போறதுன்னா போ, இன்னும் கொஞ்ச நாள்ல மழை வந்துடும், மழை வந்தோடனே இதுல ம மறுபடியும் தண்ணி வந்து மேலே ஏறிடும், நான் இந்த குளத்திலே தான் இருப்பேன், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, என்னால எதிர்நீச்சல் போட்டெல்லாம் வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. உடனே அந்த ரெண்டாவது மீன் ஆபத்து வரும்போது எதையும் யோசிக்காம பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல தன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டே போகும்னு சொன்னேன்ல, அதே மாதிரியே மதகு திறந்த உடனே அந்த பக்கத்து குளத்துக்கு போயிடுச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அந்த மூணாவது மீன் வந்து நல்லா தண்ணி வத்தி போட்டு வத்தி போயிடுச்சு. அந்த குளத்துல சேரும் சகதியுமா இருக்கு. அப்பதான் தன்னுடைய நிலையை அந்த மூன்றாவது மீன் யோசிக்குது. மத்த ரெண்டு மீனும் முன்னாடியே சொன்னாங்க, ஆனா நம்ம தான் கேட்கல, அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் மழை பெய்யும்னு நினைச்சு ரொம்ப லேசியா ரொம்ப சோம்பேறித்தனமா காலம் தாழ்த்திட்டோம், இப்ப நம்ம இறக்க போறோம். நம் அப்பதான் அந்த மீன் வந்து தான் செஞ்ச தவறை வந்து உணருது. உணர்ந்தும் பயன் இல்லை, ஏன்னா எதிர் நீச்சல் போட்டெல்லாம் போக முடியாது, மதகு திறக்கல, காலம் கடந்து போச்சு, அது இருக்கும் தருவாயில் ஆயிடுச்சு. இதே இது இந்த கதைய யுதிஷ்டருக்கு பீஷ்மர் சொல்லிட்டு, நீ இந்த மீன் மாதிரி இரு, அந்த மீன் மாதிரி இரு, இந்த மீன் மாதிரி இருக்காத அப்படின்னு சொல்லலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா வாழ்க்கையில வளர்ச்சி அடைய ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு அரசனும் தன்னோட நாட்டை வளர்ச்சி அடைய செய்வதற்கு இந்த மூன்று கருத்துக்களையும் வாழ்க்கையில் கடைபிடித்து ஆக வேண்டும். எப்பவுமே வந்து தன்னை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத வந்து முன் யோஜனை புத்தியோடு செயல்பட வேண்டும் ஒவ்வொரு அரசனும். அதே மாதிரி அந்த ரெண்டாவது மீன் மாதிரி ஆபத்து வரும் வேளையில் தான் உயிரையும் பணைய வைத்து மக்களின் உயிரை காப்பாற்ற வேண்டும். சட்டுன்னு முடிவெடுத்து தன் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும். மூணாவது மீன் மாதிரி எப்பவுமே வந்து காலம் தாழ்த்தக்கூடாது. தான் செய்ய வேண்டிய காரியத்தை கச்சிதமாக ஒரே முடிவில் செய்து முடிக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு நல்ல அரசனுக்கு நல்ல மனிதனுக்கு அழகு. இதை வந்து இதை செய்ய அதை பண்ணுன்னு நான் சொல்ல மாட்டேன். இதை வந்து உன் வாய் வாழ்க்கையில் கடைபிடிச்ச அப்படின்னா நீ ஒரு நல்ல அரசனாக ஆட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் வந்து யுதிஷ்டருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாராம். அதே போலதாங்க நம்மளும் எப்பவுமே வந்து தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். சட்டன்னு முடிவெடுத்து தன்னோட எதிர்காலத்தை பத்தின ஒரு சிந்தனை எப்பொழுதும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நம்ம நமக்கு தோன்றிக்கிட்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி காலம் தாழ்த்தியது வந்து எப்பவுமே தனக்கு ஆபத்தாகத்தான் முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்பவுமே வந்து கரெக்டான நேரத்துல கரெக்டான முடிவுகளை எடுக்கும் போது நம் வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும்.
ஓகே, இன்னைக்கான இந்த கதை இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பீஷ்மர் யுதிஷ்டருக்கு சொன்ன மாதிரி நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளும் வந்து இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவோம். வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாகவும் வருவோம். Okay, thank you thank you viewers.